Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூர் அருகே கணவரை கொன்று உடலை சாவகாசமாக பைக்கில் எடுத்து சென்று பெண்மணியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் விவரிக்க கேட்போம். ரமேஷ்குமார், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன?
கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் தனது கணவனை காதலுடன் இணைந்து கொலை செய்து அவரது உடலை எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் பைக்கில் அமர்ந்து கொண்டு பெண் காட்டிற்கு சென்று எரித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரை அடுத்த முஹானா பகுதியை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது பெண்மணி கோபாலி தேவி, இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த தீன் தயாள் என்பவருக்கும் முறையற்ற உறவு இருந்திருக்கிறது. இவருடைய அந்த உறவுக்கு அவருடைய கணவன் தன்னாலால் சைனி இடையூறாக இருந்ததால் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்து அதன் பிறகு அவருடைய கணவருடைய உடலை ஒரு பொட்டலம் போல சாக்கு பையில் ஒன்றில் கட்டி அதை காதலன் பைக்கை இயக்க அந்த மனைவி பின்னால் அமர்ந்து கொண்டு கணவனுடைய உடலை தன்னுடைய மடியில் பைக்கில் அமர்ந்து வைத்துக் கொண்டு அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதிக்கு சென்று எரித்திருக்கிறார்கள். பாதி எரிந்த நிலையில் அந்த உயிரிழந்த நபருடைய உடலானது கடந்த பதினாறாம் தேதி காவல்துறையால் கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறையினர் சந்தேகம் மேற்கொண்டு அந்த கோபாலி தேவி என்ற பெண்மணியிடம் விசாரணை மேற்கொண்ட போது குற்றத்தை தான் தான் செய்தேன் என ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்த குற்றத்தை செய்த கோபாலி தேவி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் தீனதயாள் ஆகியோர் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. அதில் அந்த பெண்மணி எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் கணவரின் உடலில் பைக்கில் வைத்து எடுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். அடுத்து ஒரு முக்கிய செய்தி என்னவென்று பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.